அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கி ஆடி 1 இல்லைங்களா, அதனால் அழகாக ஒரு ரங்கோலி கோலம் போட்டிருக்கேன். ரங்கோலி நான் முதல்ல உங்களுக்கு நேற்று வீடியோவில் சொன்ன மாதிரி rangoli art வந்து நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகாக வந்திருக்கு. இது வந்து நீங்கள் கலர் பொடியில் மட்டும்தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஒயிட்டுலேயும் நீங்கள் பண்ணலாம். அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரியான ஒரு கோலம். அப்புறம் லாஸ்ட் டைம் இந்த கோலம் அப்லோட் பண்ணப்போ கேட்டிருந்தாங்க, இது வந்து நார்மல் ஃப்ளோரில் போட முடியுமா அப்படின்னு. ரொம்ப சூப்பராக போடலாங்க ஃப்ளோரில். நார்மலாக நம்ம சாணி போட்டு முழுகின தரையிலையும் போடலாம், இல்லாட்டி இந்த மாதிரி வீட்டில் அப்பார்ட்மெண்ட்டில் மின்னான் இருக்கிற டைல்ஸு அந்த மாதிரி இடத்துலையும் போடலாம். ரொம்ப அழகாக வந்திருந்ததுங்க. இதுக்கு நான் ஒரு ஃபோர்க் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணியிருந்தேன் இந்த கோலம் போடுறதுக்கு. வேறு எந்த ப்ராப்பர்ட்டிஸும் நான் யூஸ் பண்ணல. ஃபோர்க் வச்சு தான் நான் இது போட்டிருந்தேன். ரொம்ப அழகாக வந்திருந்ததுங்க கோலம். கலர் காம்பினேஷன் தான் மெயின். இதில் கலர் காம்பினேஷன் நல்லா கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக வருது இந்த மாதிரி டிசைன்ஸு. புதுசாக நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் பார்க்குறவங்க எல்லாருமே எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்ததா எப்படி என்னன்னு சொல்லிட்டு. மெயினாக இந்த கோலத்துக்கு வந்து கலர் காம்பினேஷன் தான். கலர் காம்பினேஷன் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.